ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், அது டிடிவியாக இருக்கட்டும், இந்த செங்கோட்டையனாக இருக்கட்டும், வீசி எறியக்கூடியவர், அதாவது எடப்பாடி வந்து எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி ஒரு ஸ்கிராப் பண்ண நபர்கள் தான் வந்து டிவிகேல வர்றதை பார்க்குறோம். ஒருங்கிணைப்பாளர் பதவி மட்டும்தான் வந்து டிவிகேல இருக்குது. அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க அச்சப்படுறாங்க. தலைவர் பதவிக்கோ அல்லது பொதுச்செயலாளர் பதவிக்கோ யாரையும் கொண்டு வரக்கூடாதுன்றது அவங்க திட்டமாக இருக்குது. இது உண்மை. விஜய் வந்து இவங்களை வந்திருக்கிறவங்கள எந்த அளவுக்கு தக்க வைப்பார்ன்றதே தெரியல. ஏன்னா குறைஞ்சபட்சம் வந்து கட்சியில் இணையும் போது கூட பார்த்தீங்கன்னா 4 நல்ல வார்த்தை வந்து அவரை பேசவே இல்லை. யாரை செங்கோட்டையனை 1.5 நிமிஷம் வீடியோ போடுறாரு. ஒரு கட்சியை ஒழிக்கிறதுக்காக நீ வரக்கூடாதுமா, மக்களுக்கு நீங்கள் என்ன நல்ல செய்ய வரீங்கன்னு அதை சொல்லுவீங்களா? அது டிஎம்கே ஒழிக்கிறது, டிஎம்கே ஒழிக்குதுன்னு மோடியே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியல.
K24 நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காங்க பிரபல பத்திரிகையாளர் சேகுவேரா ஜெய்சங்கர் சார். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம்மா. வணக்கம், நலமா இருக்குமா?
இப்போ அரசியலில் வந்து ஒரு நாளுக்கு நாள் ஒரு பரபரப்பான விஷயங்கள் நடந்துக்கிட்டே வருது. இன்னும் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன்ஸ் வரன்னு 5 மாதம் தான் இருக்குது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் அதுக்குள்ளே ஒரு பெரிய மாற்றம் வந்து நடந்துட்டு இருக்கு. நம்ம எல்லாருமே கண்கூடாக பார்த்துட்ருக்கோம். ஒரு கட்சியோட கிட்டத்தட்ட ஒரு 50-60 வருஷம் வாழ்ந்த அந்த கட்சியில் இருந்தவர், மூத்த அரசியல் அனுபவம் மிக்கவர் திரு செங்கோட்டையன் வந்துட்டு தாவைக்கால இணைஞ்சிருக்கார். இது வந்து மிஸ்டர் விஜய்க்கு வந்து பக்கபலமாக இருந்தாலும் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேக்கு இது வந்து ஒரு வீழ்ச்சியாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, எனக்கு வந்து இவங்க எந்த வகையிலையும் டிஎம்கேல வந்து ஷேக் கொடுத்த மாதிரி தெரியவே இல்லை. இப்போது ஒன்று, கூட்டணியிலிருந்து பெரிய பிரிஞ்சு வந்துடுவாங்க, அண்ணன் திரும்ப வந்துடுவாருன்னாங்க, அதுக்கப்புறம் கம்யூனிஸ்டுகள் வந்துடுவாங்க, கூட்டணியை உடஞ்சிடம்லாம் பேசினாங்க. அது எதுவும் நடக்கவே இல்லை.
ம் ம் ம்
அதுக்கு பிறகு இப்போ வந்து இப்போ அந்த தொனி போயிடுச்சு. இப்போ கூட்டணி பற்றி பேசாமல் டிஎம்கேலேருந்து 2 மினிஸ்டர் வந்துடுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கலகத்தை ஏற்படுத்துகிற மாதிரியான செய்தி தான் இருக்கே தவிர, டிஎம்கேல வந்து பார்த்திங்கன்னா எதுவும் இவங்க வந்து பெரிய அளவு வந்து ஒரு பெரிய ஷேக் கொடுத்த மாதிரியோ அல்லது பெரிய வந்து ஒரு டிஸ்பாண்டல் பண்ண மாதிரியான நிலைப்பாடு இல்லை.
ம் ம்
அவங்க டிஎம்கே வந்து கூட்டணியும் ஸ்ட்ராங்காக இருக்குது, திமுகவில் இருக்கிறவங்க யாரும் வந்து வெளியேறி வரவே இல்லை இது வரைக்கும் இவங்க சொல்கிறாங்க.
ம் ம்
ஆனால் இவங்க ஷேக் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து டிஸ்பாண்டல் ஆகிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் தான்.
ம்
அதிமுகலேருந்து வரக்கூடிய தலைவர்கள் கூட நல்லா கவனமாக பாருங்கள், அதிமுகலேருந்து பிரிஞ்சு வந்து யாரும் சேரலை. அவர் வேணான்னு வேஸ்ட்டாக தூக்கி போடுறார். இது எப்படி வந்து இனிமேல் இது வந்து இதை வச்சு இனி பிரயோஜனம் வந்து பயனில்லை நமக்குன்னு சொல்லும்போது தூக்கி வீசும்போது அந்த வீசுகிறவங்களை வந்து பார்த்தீங்கன்னா கேட்ச் பண்ணுற இடத்துல இவங்க இருக்கிறாங்க. அப்படி தான் நம்ம பார்க்கணும்.
ம் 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 ம்
அத்தனை பேருமே நான் சொல்கிறேன். அது இனி வரும் காலங்களில் வந்து இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு ஆர்வமாக சொன்னாங்க இல்லையா, ஓபிஎஸ்னாங்களே, ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், அது டிடிவியாக இருக்கட்டும், இந்த செங்கோட்டையனாக இருக்கட்டும், வீசி எறியக்கூடியவர், அதாவது எடப்பாடி வந்து எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி ஒரு ஸ்கிராப் பண்ண நபர்கள் தான் வந்து டிவிகேல வர்றதை பார்க்குறோம்.
ம் ம்
சரி, டிவிகேல இதனால என்ன டிவிகேல வந்து பெரிய மாற்றம் சொன்னால் உண்மையிலே ஒரு மாற்றம் இருக்குது.
ம் ம்
அது எல்லாருக்கும் வந்து எத்தனை பேருக்கு தெரியும் தெரில, நல்ல மாற்றம் இருக்குது.
ம் ம்
என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மிஸ்டர் கிளீன்ன்ற அந்த அடையாளம் இருந்தது யாருக்கு? விஜய்க்கு. அதே மாதிரி வந்து ஒரு க்ளீன் பார்ட்டி, அதாவது தூய்மையான ஒரு கட்சின்ற அந்த பேரும் கூட இருந்தது.
ம் ம்
அந்த பேர் வந்து இப்போ மாறுது. ஏன்னா இந்த போய் சேரக்கூடிய அதிமுக வந்து விலகி இல்லை விலக்கப்பட்ட பிறகு போய் வந்து சேரக்கூடியவங்க எல்லாருமே ஊழல்வாதிகளாக இருக்கிறாங்க, அல்லது வந்து பார்த்திங்கன்னா வந்து தனிப்பட்ட வாழ்க்கையில் சுத்தம் இல்லாமல் நபர்களாக இருக்கிறாங்க. இவங்க போகும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, டிவிக்கேவும் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் கூட வந்து ஒரு குட்டையில் ஊறின மட்டை தான்ப்பா. ஏன்னா இங்கே ஒரு குட்டையில் வந்து ஊறின மட்டைகள் இருக்குது, அந்த மட்டையில் இதுவும் ஒரு மட்டை அப்படி ஆயிடுது. அந்த க்ளீன் இமேஜ் வந்து காலி ஆகிறது வந்து இப்போ அவங்க உணர ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ நான் இந்த செய்தி நான் இதுக்கு முன்னாடி நான் பேசின பிறகு ஜான் ஆரோக்கியசாமி வந்து ஒரு கவலையோடு தான் இதை பார்க்குறாரு.
ம் ம்
ஆனால் இப்போ சேர்க்கலாமா வேணாமா, ஏன்னா கட்டமைப்பு சில இடங்களில் இல்லைன்றதை உணர்றாங்க.
ம் ம்
இப்போது இதுவே ஒரு பலவீனம் தானே.
ம்
இங்கே 4 மாவட்டங்களோட பொறுப்பை வந்து யார்கிட்ட கொடுக்குறீங்கன்னா இவர்கிட்ட கொடுக்குறீங்க, மூத்த தலைவர்ன்ற அடிப்படையில் செங்கோட்டையன்கிட்ட கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாம். ம்
உங்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவர் சீனியர் கிடையாது, உங்கள் கட்சியில் ஜூனியர்.
ம் ம்
நல்லா புரியும். உங்கள் கட்சினா இது டிவிகேல ஜூனியர், செங்கோட்டையன் ஜூனியர் தானே.
ஜூனியர்னு சொல்ல வரீங்க அவரை. ம்.
அந்த கட்சியில் ஏற்கனவே அரசியல் திருப்பி திருப்பி அரசியல் அனுபவம், அந்த அரசியல் அனுபவத்தை வச்சு எடப்பாடியே வந்து இவரால் ஒன்றும் செய்ய முடியலல்ல.
ஆனால் அவருக்கு அரசியல் அனுபவம் நிறைய இருக்கே சார், 60 வருஷத்து. ம் ம்
நல்லா புரியும். எடப்பாடி இப்போ சீனியர், இப்போ அதிமுக சீனியர் லீடர் யார்? எடப்பாடியா செங்கோட்டையனா? செங்கோட்டையன்.
ஆமாம்,
ஆனால் அந்த செங்கோட்டையனாலே வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடியே வந்து பீட் பண்ண முடியலல்ல.
ஏன்னா அவர்கிட்ட சேர்த்துக்கல.
சேர்த்துக்கலம்மா. இவர் சொன்னது என்னன்னு கேட்டால், ஒருங்கிணைக்கிறேன் ஒருங்கிணைக்கிறேன்னு சொன்னார். 10 நாட்கள் கெடு விதிச்சார். 10 நாட்களுக்குள்ளே நீங்கள் பிரிஞ்சு போன தலைவர்களை நீங்கள் வந்து இணைக்கலைன்னா அந்த வேலையை நாங்கள் செய்வோம், ஒருங்கிணைப்பேன்னு சொன்னார்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், அண்ணன் வந்து அங்கே ஒருங்கிணைக்க முடியல, இங்கே வந்து ஒருங்கிணைப்பாளர் பதவி வாங்கிட்டு இருக்கிறார்.
ம் ம் ம்
இங்கே யாரும் பிரியல. ஒருங்கிணைப்புன்னு சொன்னாலே பிரிஞ்சு போகிறவங்களும் சேர்க்கறது தான் ஒருங்கிணைப்பு.
ம் ம் ம்
4 தரப்பில் இருந்தாங்கன்னா அவங்கள ஒருங்கிணைக்கிறதுன்றது தான் வந்து அதுக்கு பேரை ஒருங்கிணைப்புன்றது அதுதான்.
ம் ம்
ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிவிக்கில் யாராவது பிரிஞ்சு போயிருக்கிறாங்களா? இல்லை.
இல்லை, இது வரைக்கும் யாரும் பிரிஞ்சு இது வரைக்கும் போகல.
அப்போ அங்கே வந்து ஒருங்கிணைப்பாளர் பதவி கொடுக்குறாங்கன்னா என்ன பொருள் கேட்டிங்கன்னா, கட்சியோட பொதுச் செயலாளருடைய பதவி ஏற்கனவே இருக்க புஷியாக இருந்துக்கிட்டு இருக்கிற அந்த பதவி வந்து இவருக்கு வந்து இவருக்கு கொடுக்கலாம், அல்லது இணையான வந்து ஒரு சீனியர் ஜெனரல் செக்ரட்டரின்ற போஸ்ட்டு கூட கொடுத்துருக்கலாம்.
ஆனால் இனிமே வாய்ப்பு இருக்குல்ல. ம் ம் சார், ஆல்ரெடி ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காரு இல்லையா சார்?
என்ன போஸ்ட்டு?
நிர்வாக குழு ஒருங்கிணைப்பாளர்னு ஒரு ஆ
அதைத்தாம்மா நானும் சொல்கிறேன். நிர்வாக குழு ஒருங்கிணைப்பாளர்னா இப்போ பொதுச்செயலாளர் என்ன தான் பண்ணுவார்?
ம்
ஒருங்கிணைப்புன்ற வர்றதே வந்து பார்த்தீங்கன்னா தப்புன்ற பிரிஞ்சிருந்தா தானே.
அப்போ
28 பேர் குழுக்கு வந்து நீங்கள் வந்து
ம்
அந்த தலைமைக்கு வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிர்வாக குழு தலைவர் பதவி அப்படின்னு கொடுத்தா அந்த தலைவர்ன்ற பேர் வருது, புரியுதுங்களா?
ம் ம் ம்
தலைவர்னு வரக்கூடாது, பொதுச்செயலாளர் வரக்கூடாதுன்றதை பிளான் பண்ணுறாங்க. நல்லா புரிஞ்சுங்க, டிப்ளமேட்டிக்காக சொல்கிறேன்.
ம் ம்
தலைவர்ன்ற பேர் வரக்கூடாது, பொதுச்செயலாளர்ன்ற பேர் வரக்கூடாது, அந்த பிராண்ட் வரக்கூடாது.
ம்.
அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா ஒருங்கிணைப்பாளர் கொடுத்தா பிரச்சனையே கிடையாது.
ம்.
அது ஒரு டம்மியான போஸ்ட் தான். இப்போ ஏற்கனவே உங்களுக்கு அதிமுக வந்து என்ன ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் இருந்தாங்க.
ம்.
அது வரைக்கும் டம்மியாக தான் இருந்தார். யார்? எடப்பாடி. அந்த பதவி வந்து பார்த்தீங்கன்னா வந்து காலாவதி ஆக்கிட்டு கட்சியோட பொதுச்செயலாளர் வந்து பொதுக்குழு தேர்வு செய்யப்பட்ட பிறகு தான் அவர் வந்து பலமானார்.
ம். ம்.
அப்போது பலமில்லாத ஒரு பதவி அந்த ஒருங்கிணைப்புன்றதே, ஒருங்கிணைப்பாளர் வச்ச பதவி எதுவும் எவனும் வழங்கினதா சரித்திரமே கிடையாது.
ம். ம்.
நீங்கள் வேணால் பாருங்கள், எந்த கட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முன்னேறதா சரித்திரமே இல்லை.
ம். ம். ம்.
ஒரு குறுகிய வட்டத்தில் தான் இருக்கும். நான் சொன்னது நீங்கள் சீமானை நீங்கள் வந்து மனசில் வச்சுக்காதீங்க. சீமானுடைய வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சீமான் தான் அங்கே வந்து ஒருங்கிணைப்பாக இருந்தால் கூட இன்னொரு இணை ஒருங்கிணைப்பாளர், துணை ஒருங்கிணைப்பாளர் அதெல்லாம் கிடையாது. ஒரே ஆள் தான், ஒரே நபர் தான்.
யாருமே கிடையாது. ஆமா. ம். ம்.
சீமான்னா அந்த ஒரே அடையாளம், அந்த கட்சியோட அடையாளமே சீமான் தான். நாம் தமிழர்னா அடையாளம் சீமான் தான்.
அவர் மட்டும்தான். ஆமா.
அதனால் அதை நீங்கள் ஒப்பிட்டு பார்க்காதீங்க. இங்கே வந்து நீங்கள் மற்ற கட்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒருங்கிணைப்பாளர் போட்டுறீங்க, அதுக்கப்புறம் இணை. இப்போ நான் கேட்குறேன், இவர் வந்துட்டார், இப்போ அடுத்தது யாரோ ஒருத்தர் வராருங்க, அதிமுக வந்து வராரு, அவருக்கு என்ன போஸ்ட் பண்ணுவீங்க? அவருக்கு என்ன அகாமடேட் பண்ணுவார் விஜய்? இவருக்கு கீழையா இல்லை இவருக்கு மேலேயா? இல்லை எத்தனை ஒருங்கிணைப்பாளர் நீங்கள் போடுவீங்க?
அதுவே
இப்போ 4, இப்போ அதுதான் இவங்க பிளான் என்ன கேட்டால், இப்போ 4 மாவட்டங்களுக்கு ஒருங்கிணைப்பாளர், அடுத்தது யாராவது வந்தாங்கன்னு வச்சுங்களேன், அவங்கள்ட்ட ஒரு 4 மாவட்டங்களை போட்டு வந்து ஒருங்கிணைப்பாளர்.
ம். 4 தொகுதி கொடுத்துருவாங்க.
இப்படி வரக்கூடிய அத்தனை பேருக்குமே ஒருங்கிணைப்பாளர் பதவி மட்டும்தான் வந்து டிவிக்கெல்லாம் இருக்குது.
ம்.
அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க அச்சப்படுறாங்க.
ம்.
தலைவர் பதவிக்கோ அல்லது பொதுச்செயலாளர் பதவிக்கோ யாரையும் கொண்டு வரக்கூடாதுன்றது அவங்க திட்டமாக இருக்குது. இது உண்மை.
ம்.
நான் சொல்கிறது ஏதோ நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க.
ம்.
அங்கேருந்து வரக்கூடிய சோர்சஸ் மூலமாக வரக்கூடியது.
விஷயங்களை நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. ம். ம்.
எந்த தலைவர் வந்தாலும் இனிமேல், அது அதிமுக இருக்கட்டும், இவங்க சொல்லக்கூடிய எந்த கட்சியிலேருந்து வந்தாலும் கூட அவங்களுக்கு வந்து புஸ்ஸி ஆனந்துக்கு இணையான பதவியோ அல்லது ஏற்கனவே இருக்கிற வந்து தலைவருக்கு இணையான பதவியோ கிடையாது.
ம். ம். ம்.
துணைத் தலைவர் இந்த மாதிரி பதவி கிடையாது. வரவங்க அத்தனை பேருக்கும் ஒருங்கிணைப்பு, அவ்வளோதான்.
சார், இந்த இடத்துல ஒரு சின்ன டவுட்டு, நம்ம மக்களுக்குமே இந்த டவுட் இருக்கும். ஆரம்ப காலத்துல வந்து திரு செங்கோட்டையன் ஐயா வந்துட்டு திமுகல தான் இருந்தாங்க. சில மனக்கசப்புக்குனால அங்கேருந்து பிரிஞ்சு வந்து அதிமுகல இணைஞ்சாங்க. இப்போ எதுக்கு தேவையில்லாம தவெகல இணைஞ்சிட்டாரு, இவர் அங்கேயே போயிருக்கலாமேன்னு மக்களுடைய கருத்தா இருக்கு.
இல்லைம்மா, நீங்கள் சொல்கிறது இல்லை பழைய வரலாறு. நீங்கள் சொல்கிறது ரொம்ப ஓல்டு. நான் சொல்கிறேன் கேட்டேன். இப்போ எம்ஜிஆர் எங்கே இருந்தார்?
அவர் ஆரம்பத்துல திமுகல தான் இருந்தாங்க.
திமுக, எல்லாரும் திமுக தான்.
ம்.
திமுக தான் வந்து தாய் கழகம்.
ம்.
திராவிட கழகத்திலேருந்து வந்து வாக்கு அரசியல் வர வந்து அதிகாரத்தை பெறுவதற்காக வந்து தேர்தல் பாதையை தேர்வு செய்கிறாங்க. அப்போ வந்து உருவானது தான் திமுக. அந்த திமுகவில் தான் எல்லாருமே இருக்காங்க.
ம்.
எம்ஜிஆர் கட்சி விலகி வந்தபோது எம்ஜிஆரோட வந்து ஒரு கூட்டம் வருது. அந்த கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு என்ன சொன்ன ஒரு ரொம்ப யூத், ரொம்ப யங் லீடர் சொல்லலாம்.
ம். ம்.
பல மூத்த தலைவர்கள் வந்தாங்க.
ம். ம்.
எம்ஜிஆருக்கு இணையான தலைவர்கள்லாம் வந்தாங்க, எம்ஜிஆரோட வந்தாங்க.
ம். ம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா அதில் நீங்கள் உதாரணத்துக்கு நாவலரே எடுத்துக்கலாம்.
ம்.
இணையான தலைவர்கள் வந்தாங்க.
ம்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறிப்பிட்ட வந்து அன்றைக்கி ஈரோடு கிடையாது, அன்றைக்கி ஒருங்கிணைந்த வந்து பார்த்தீங்கன்னா வந்து மேற்கு மாவட்டமாக தான் இருந்தது.
மாவட்டமாக தான். ம். ம். ம்.
அதில் வந்து ஒரு மூன்று மாவட்டங்கள் பிரிஞ்சு தான் ஈரோடில் ஒரு தொகுதி தான் கோபிச்செட்டிப்பாளையம் இருந்துச்சு. அப்போது அங்கேருந்து வந்தவர் தான் வந்து அது கூட வந்து அவர் வந்து சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செஞ்சது எம்ஜிஆர் தேர்வு செஞ்சு கேட்டால் அவர் வந்து இந்த கோபிச்செட்டிப்பாளையம் கிடையாது, வேற ஒரு தொகுதி தான் நின்னார்.
ம். ம். ம்.
அப்போ வந்து ஒரு இளம் என்ன சொன்ன கேட்டால் வந்து நிர்வாகி கூட மாவட்ட அளவில் ஒரு இளம் நிர்வாகி, அவ்வளோதான், ஒரு சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செஞ்சார்.
ம். ம்.
அதுக்கு பிறகு எம்ஜிஆர் காலத்துக்கு பிறகு ஜே ஜான் பிரியும் போது இன்னும் சொல்லப்போனால் முத்துசாமியால் அடையாளம் காணப்பட்டவர் தான், கொண்டு வரப்பட்டவர் தான் வந்து செங்கோட்டையன்.
ம்.
அதுக்கு பிறகு ஜே ஜான் பிரியும் போது பார்த்தீங்கன்னா ஜே அணியில் வந்து இவர் வந்துடுறாரு, ஜா அணியில் வந்து முத்துசாமி போயிடுறாரு.
ம்.
அதுக்கப்புறம் மீண்டும் வந்து ஒருங்கிணைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே ஒன்றாயிடுறாங்க. ஜானகி காலத்துக்கு பிறகு ஜானகியை ஒப்படைச்சிடுறாங்க கட்சியை.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து ஒருங்கிணைந்தான் வந்து அதிமுக உருவாகுது ஜெயலலிதா தலைமையில். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து சட்டமன்ற உறுப்பினராக அமைச்சரெல்லாம் ஆகிறாரு 92ல்.
ம். ம்.
ஸோ இதுதான் இவருடைய வந்து திமுகவில் வந்து நீக்கப்பட்ட தலைவர் கூட கிடையாது. இவராக விலகி போகிறாங்க பல பேர். எம்ஜிஆர் மட்டுமே தான் நீக்கப்படுறாரு. அதுக்கு பிறகு எல்லாருமே வந்து அவரோட சேர்ந்து பயணப்படும் போது இவரும் வராரு தவிர அதை தாண்டி வந்து நீங்கள் திமுக வந்து இவரை நீக்கிறதுலாம் கிடையாது.
ம்.
திமுக எந்த மனக்கசப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் அன்னைக்கு தினத்துக்கு வந்து கலைஞர் காலத்தில் கூட பெரிய அறியப்பட்ட தலைவர் கிடையாது.
அந்த ஆமா. ம். ம்.
எப்போ வந்து இவர் அறியப்படுறாரு தமிழ்நாடு முழுவதும் சொன்னால் பட்ஜெட் உரையின் போது 90ல் நினைக்கிறேன், பட்ஜெட் உரையின் போது கலைஞர் பட்ஜெட் உரை வாசிக்கிறார் முதலமைச்சர்.
ம். ம்.
அப்போ பட்ஜெட் உரை வாசிக்கும் போது ஒரு வாக்குவாதம் நடக்குது. அப்போ மைக்கை மூடி வந்து கலைஞர் ஒரு பதில் சொல்கிறார் ஜெயலலிதாக்கு.
ம். ம். ம்.
அப்போ வந்து ஒரு 18 28 எம்எல்ஏக்கள், அதில் ஒருத்தர் தான் இவர். அப்போ அதை மைக்கை மூடி வந்து அதுக்கு பதில் சொல்கிறார் கலைஞர். ஜெயலலிதா கேட்குற கேள்விக்கு மைக்கை மூடி பதில் சொல்லும்போது அது அந்த டைமில் அன்பார்லிமெண்ட் வேர்டுன்னு சொல்கிறாங்க.
பதில் சொல்றாங்க. ம்.
அது என்னன்றது அது இப்போ பேசி பிரயோஜனம் கிடையாது.
ஆமா.
அதை சொல்லும்போது கேட்டால் அங்கே பெரிய ரகலை நடக்குது.
ம்.
நான் சொல்கிறது 90களில் நடக்கிறது நான் சொல்கிறேன்.
ம். ம். ம்.
பெரிய ரகலை நடக்குது.
ம்.
அப்போ வந்து என்ன சொல்ல கேட்டால் வந்து செங்கோட்டையன் கேட்டால் கையில் இருக்கிற அந்த பட்ஜெட் உரையை தூக்கி கலைஞர் முகத்தில் தூக்கி வீசுகிறாரு.
ம்.
அதில் வந்து அந்த நோட்டு அந்த ரொம்ப இதுவாக இருக்கு இல்லையா, பண்டலாக இருக்கு இல்லையா, தூக்கி வீசும்போது கலைஞருடைய கண்ணாடி விழுது.
வெயிட்டா இருக்கும் பண்டல். ஆ.
பெரிய ரகலை நடக்குது. அப்போ தான் அந்த துகில் உரிக்கிற சம்பவம்லாம் யார் துரைமுருகன் துகில் உரிச்சாருன்றாங்க இல்லையா, ஜெயலலிதா புடையை பிடிச்சி இழுத்தது என்ன தலைவிரி கோலமாக வெளியே வந்து பேட்டிலாம் கொடுத்துட்டாங்க அந்த காலகட்டத்தில்.
தெரியும். ஆமா, ஆமா, ஆமா.
அப்போ வந்து யாரெல்லாம் வந்து ஜெயலலிதாவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து அமைச்சர் பதவி கடைசி 92ல் வந்து அதுக்கு பிறகு தான் வந்து அதிமுக ஆட்சி வருது.
ம்.
டிஎம்கே ஆட்சி கலைக்கப்பட்டு அதிமுக ஆட்சி வரும்போது அவங்க அமைச்சர் கொடுக்குறாங்க. அப்போ வந்து போக்குவரத்துறை அமைச்சராக. இதுதான் வந்து செங்கோட்டையனோட வரலாறு.
ம். சார், இப்போ நம்ம அவரை பற்றி வரலாறை பற்றி பேசணும். ஆரம்ப காலகட்டத்தில் வந்து மறைந்த முதல்வர் எம்ஜிஆர் ஐயாக்கா இருக்கட்டும், ஜெயலலிதா அம்மையாருக்கும் வந்துட்டு ஒரு படை தளபதியாக இருந்தார், ஒரு பேக் போனாக இருந்தார் திரு செங்கோட்டையன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட விஜய்க்கு வந்து ஒரு படை தளபதியாக நம்பிக்கைக்குரிய அரசியல் தலைவராக இருப்பாரா?
விஜயே இன்னும் தளபதி தானம்மா, அவருக்கு ஒரு தளபதியா?
தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் அவர் தானே சார் விஜய்.
நல்லா புரிஞ்சுங்க. இன்னும் அவங்க தானே சொல்லணும், அவங்க சொல்லணும்ல.
அவருக்கு ம்.
விஜய்க்கு தளபதின்னு சொன்னால் அது செங்கோட்டையனுக்கு தான் கலங்கம். நீங்கள் கலங்கப்படுத்தணும் முடிவு பண்ணிட்டீங்கன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. தளபதின்றதே முதல்ல ஃபஸ்ட்டுங்க. விஜயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து தளபதின்ற அந்த ஸ்தானத்தை தாண்டி தலைவராகிட்டாருன்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கும்போது மீண்டும் தளபதி தளபதின்னு சொல்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா அதுவே வந்து அது சினிமா கூட இருந்துக்கிட்டோம்.
ம். அது சினிமா ஸ்டைலு தளபதி.
ஆக மொத்தம் சினிமாவில் வந்து வெளியே வரல, அவரும் வரல, நீங்களும் வரல.
ம். ம்.
சரி, ரைட், ஓகே இருக்கட்டும்.
ம்.
ஆனால் வந்து எந்த இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜய் வந்து இவர் வந்து எங்களுக்கு தளபதியாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி விஜயும் சொல்லலை, செங்கோட்டையும் சொல்லவே இல்லை இது வரைக்கும்.
இல்ல இருப்பாரான்னு நாங்க கேள்வி கேட்கிறோம்.
இல்லை, வாய்ப்பு கிடையாது. எனக்கு தெரிஞ்சு கேட்டால் வந்து இது எப்படி நடக்கும்னு நான் கேட்குறேன்.
ம்.
இப்போது சின்ன வரலாறு சொல்லிடுறேன், இதுக்கு கண்டிப்பாக சொல்லணும்.
ம். ம்.
இது எம்ஜிஆர் விலகி வந்தபோது மூத்த தலைவர்கள் நிறைய பேர் வந்தாங்க.
ம்.
அது வந்து நீங்கள் உங்களுக்கு சில பேர் சொன்னால் கூட தெரியாது, நாவலர் உட்பட. அதுக்கப்புறம் வந்து இவர் வந்து சவுந்தரராஜன் ஒரு அமைச்சர் வந்தாங்க, பாவு சண்முகம், இந்த மாதிரி மூத்த தலைவர் கே ஏ கிருஷ்ணசாமி, இவ்வளோ நிறைய தலைவர் வந்து அணிதிரண்டு வந்தாங்க.
ம். ம்.
வைகோ அவர்கள் விலகணும் போது, திமுக வந்து விலகணும் போது பார்த்தீங்கன்னா மூத்த தலைவர்கள் எல்லாருமே வந்தாங்க.
ம்.
எம்ஜிஆர் ஆட்சி அமைச்சார். அந்த விலகி வந்தவங்க அத்தனை பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் பதவி கிடச்சிது. அவங்களாம் ஸ்ட்ராங்காக நின்னாங்க. அதிமுகன்ற வந்து பெரிய தூணாக நின்னாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி எம்ஜிஆருக்கு தளபதியாக நின்னாங்கன்னு கூட நீங்கள் வச்சுக்கோங்க, யாரை வேணாலும் எடுத்துங்க.
ம். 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 ம்.
வைகோ விலகி வந்தபோது இந்த டிஃப்ரென்ஸை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தெரியும்.
ம்.
வைகோ வந்தபோது பார்த்தீங்கன்னா பல மூத்த தலைவர்கள்லாம் வந்தாங்க. எல் கணேசன் வந்தார், அதுக்கப்புறம் வந்து மு கண்ணப்பன் சொல்லிட்டு ஒரு வந்து அவங்கெல்லாம் வந்து திமுக வந்து முக்கியமான தலைவர்கள்.
ம். ம்.
இன்னும் பலரும் வந்தாங்க. மாவட்ட செயலாளர்கள் கிட்டத்தட்ட ஒரு 16 பேர் வந்தாங்க.
ம். ம்.
எம்ஜிஆர் காலத்தில் கூட அவ்வளோ பெரிய மாவட்ட செயலர் வரல, முன்னணி தலைவர்கள் தான் வந்தாங்க.
ம்.
ஆனால் இவர் வைகோ வந்தபோது பார்த்தீங்கன்னா வந்து பெரிய அளவில் லீடர்ஸ்லாம் வந்தாங்க.
ம்.
ஆனால் அந்த லீடர்ஸ் எல்லாம் வந்த வேகத்தில் திருப்பி எங்கே போயிட்டாங்கன்னா, எங்கேருந்து வந்தாங்களோ அங்கேயே போயிட்டாங்க.
அதே இடத்துக்கு போயிட்டாங்க. ம்.
இன்றைக்கி வைகோ வந்து இன்றைக்கி டேட்டுக்கு நீங்கள் வைகோ எடுத்தீங்கன்னா வந்து மாவட்ட செயலாளர் கூட இல்லாமல் தனியாலாம் நிற்கிறார். கூட நிற்கிறது துரை வைகோ மட்டும்தான், சரிங்களா?
ம். ம். ஆமா, அவரோட ம்.
அதனால் நீங்கள் அதை நீங்கள் ஒரு ஒப்பீட்டளவு நீங்கள் எடுத்துங்க.
ம்.
நீங்கள் எம்ஜிஆர் மாதிரியா வைகோ மாதிரியான்னு இந்த இடத்துல வந்து ஒரு கேள்வி வரும்போது பார்த்தோன்னா எனக்கு என்னவோ தோணுன்னு கேட்டால் வைகோ மாதிரி தான் தோணுது.
ம்.
ஏன்னா எதுக்காக இதை நான் ஏதோ காழ்ப்புணர்வில் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க.
ம்.
ஏதோ விஜய் மீனன் கேட்டால் நான் கொஞ்சம் வரலாறை வந்து ஆய்வு செஞ்சு நான் சொல்கிறேன்.
ம். ம்.
எம்ஜிஆரோட விலகி வந்தபோது அவங்க அத்தனை பேருக்குமே வந்து கட்சியில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பு கொடுத்தாரு.
ம். ம்.
எல்லாருமே வந்து பதவி கொடுத்தாரு.
ஓகே. ம்.
ஆனால் அவங்க கௌரவமாக நடத்தினார் எம்ஜிஆர். வைகோ அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் பண்ணார்.
ம்.
ஆனால் வைகோவோட அந்த உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடியது, அவங்களோட அந்த இயல்பான அந்த ஆட்டிடியூடுக்கு, அந்த இயல்பு குணம் இருக்கு இல்லையா, அதன் மூலமாக வந்தவங்களாம் ரிவர்ஸ் ஆகி போயிட்டாங்க.
ம். ம். ஓகே. ம்.
எம்ஜிஆர் வந்து பார்த்தீங்கன்னா வந்தவங்களை அத்தனை பேரும் வந்து அன்பால் அரவணைச்சார்.
அனுசரிச்சு போனாங்க. ம்.
அதுக்கு பிறகு வந்து ஆட்சி அமைக்கிற வாய்ப்பு இருந்தது, அவங்க நின்னாங்க எல்லாருமே, அதுதான் முக்கியம்.
ம். ம். ம்.
அடுத்து ஆட்சி அமைக்கிறார், 77 ஆட்சி அமைக்கிறார்.
ம்.
அப்போது இந்த இடத்துல வந்து ஒரு தோல்விக்கு பிறகும் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் நின்னாங்க. ஒருத்தர் மட்டும் நீ வந்து வந்துட்டு வந்து வேகத்தில் போயிட்டார். நாஞ்சில் மனோகரன் வந்து வந்துட்டு உடனே வந்து டிஎம்கே போயிட்டார். எம்ஜிஆர் வந்தார், வந்துட்டு மறுபடியும் வந்து டிஎம்கே போயிட்டார்.
ம். ம். ம்.
ஆனால் இங்கே வந்து விஜய் வந்து இவங்களை வந்திருக்கிறவங்கள எந்த அளவுக்கு தக்க வைப்பார்ன்றதே தெரியல. ஏன்னா குறைஞ்சபட்சம் வந்து கட்சியில் இணையும் போது கூட பார்த்தீங்கன்னா 4 நல்ல வார்த்தை வந்து அவர் பேசவே இல்லை. யாரை செங்கோட்டையனை 1.5 நிமிஷம் வீடியோ போடுறாரு. ஜெயலலிதா அவர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொண்டு போய் பொக்கே கொடுத்துட்டு நீங்கள் சேரும்போது கூட பார்த்தீங்கன்னா அந்த துண்டு அணிவிச்சவருக்கு பார்த்தீங்கன்னா வந்து அந்த துண்டை யாருமே வந்து பார்த்தீங்கன்னா அகற்ற மாட்டாங்க.
ம். ஆமா. இவரு போட்டு
அவர் அடுத்த நிமிஷம் அந்த துண்டை அகற்றுறாரு. அதை விட கொடுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜெயலலிதா கிட்ட போய் கட்சியில் இணையக்கூடிய யாராவது வந்து பார்த்தீங்கன்னா திமுகலேருந்து விலகி போய் யாராவது இணையிறாங்கன்னு வச்சுங்க, கலைஞர் போட்டோ கூட வச்சுக்க முடியுமா? பாக்கெட்டில் வைக்க முடியாது. இவ்வளோ எதுக்கு எம்ஜிஆர் போட்டோ வச்சுக்க மாட்டாங்க.
ஆமா.
எம்ஜிஆர் அதிமுக வந்து எம்ஜிஆர் போட்டோ வச்சுட்டு போனாலே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து வந்து ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வந்து எம்ஜிஆர் கிட்டத்தட்ட மெல்ல மெல்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருட்டை தள்ளிட்டு அவங்க பிரதானமாக அவங்கள காட்டிக்கிட்டாங்க. ஜெயலலிதா அந்த அரசியல் பண்ணாங்க, கட்சினா நான் தான் அப்படின்ற மாதிரி.
ம். நான் தான். ஆமா.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா படத்தை வச்சுக்கிட்டு நேராக போய் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட வந்து கட்சியில் இணையிறாருன்னா நீங்கள் இந்த கம்பேரிசன் என்னன்னு பார்த்துங்க.
இல்ல, நீங்க இந்த இடத்துல ஒரு விஷயம் யோசிக்கலாம்ல. இத்தனை வருஷமா 50 வருஷத்துக்கு மேல ஒரு கட்சியில இருந்தா சடனா டக்குன்னு தூக்கி போட முடியாதுல்ல.
சடனா கிடனா கிடையாது.
கொஞ்சம் கொஞ்சமா வேணா மாறலாம்.
கட்சியில் இணையணும்னு முடிவு பண்ணிட்டீங்க.
ம்.
கட்சியில் இணையணும்னு முடிவு பண்ணும்போது அப்போ நீங்கள் எல்லாத்துக்கும் தயாராகிடணும். சில உங்களுக்கெல்லாம் வந்து தெரியல, சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கட்சியில் இருக்க திமுக அண்ணா திமுக இருக்குது, கட்சி மாறுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அது காங்கிரஸை கூட வச்சு கட்சி மாறுறாங்கன்னா கட்சி மாறின அந்த அறிவிப்பு வந்தபோது பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு அடையாளம் இருக்காது, வீட்லேயே இருக்காது, ஒரு அடையாளம் இருக்காது.
ம்.
வரவேற்பறையில் பார்த்தீங்கன்னா நாங்கள் உட்காந்துருக்கிறோம். அதுதான் நான் இதுக்கு முன்னாடி ஒரு நேர்காணலில் சொன்னேன். நாங்கள் போய் வந்து ஒரு இடத்துல உட்காந்து ஒரு கட்சி தலைவர்கிட்ட உட்காந்துருக்குறோம். அவர் வருவார் வருவாருன்றாங்க. கடந்த ஒரு வாரமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க, அவர் கட்சியில் வந்து மாற போகிறாருன்னு பேசியிருக்கிறாங்க. நாங்கள் எல்லாரும் உட்காந்துருக்கோம். வீடு திடீர்னு பரபரப்பாகுது. என்னங்க அவர் ஆளே வரல, ஏங்க பரபரப்பாகுதுன்னு கேட்டீங்கன்னா, இல்லைங்க எல்லாரும் கொஞ்சம் வெளியில் வாங்க, கொஞ்சம் கொஞ்சம் வெளியில் வாங்கன்னு சொல்லிட்டு உடனே வந்து கேட்டை வந்து லாக் பண்ணிட்டு எல்லாரும் வெளியில் சேர் போட்டு உட்காருங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா வெள்ளை படத்தையும் எடுத்துட்டாங்க.
ம். ம்.
எல்லாத்தையும் படத்தெல்லாம் எடுத்துகிட்டு அது பார்த்தீங்கன்னா வந்து எம்ஜிஆர் படத்தை எடுத்துகிட்டு கலைஞர் படத்தை வைக்கிறாங்க. வச்சு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக அந்த கலர் மாதிரி வந்து அந்த 3 கலர் மாதிரி 2 கலர் ஆகிடுது.
அப்படியே மாறிடுது டோட்டலா.
வீடே மாறுது, ஆஃபீஸே மாறுதுமா இல்லையா? ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்சிருக்கிற ஈடுபாடை புரிஞ்சிக்க முடியும். இவங்க வந்து எப்படிப்பட்ட விசுவாசம் மிக்கவர்கள் அப்படின்றத நம்ம இதிலே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இருக்கிற இடத்துல விசுவாசமாக இருக்கணும்ல. அப்போ நீங்கள் டிஎம்கேல இணைஞ்சிட்டு நீங்கள் எம்ஜிஆர் படத்தை மாட்டி வச்சிங்கன்னா எப்படி இருக்கும் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். அது எல்லா கட்சிக்கும் பொருந்தும். இப்போ அதிமுக ஜெயலலிதா தலைமையில் அதிமுக இணைஞ்சிட்டு நீங்கள் கலைஞர் போட்ட மாட்டி வச்சிங்கன்னா என்ன ஆகும்?
எல்லாம் மாறிடும். கடந்த காலத்தில் துண்டுலேருந்து எல்லாமே மாறணும். நீங்கள் கட்சியில் போய் இணையும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஜெயலலிதா படத்தை கொண்டு போய் வச்சுக்கணும் அவசியமே இல்லை. அதை தாண்டி நீங்கள் துண்டு போட்ட பிறகு கூட பார்த்தீங்கன்னா அந்த துண்டை வந்து மறுக்கிறத நம்ம பார்க்குறோம்.
அந்த பேனர்ல கூட ஜெயலலிதா அம்மையார் இவரு போட்டு போட்டிருந்தாங்க.
இதெல்லாம் ரொம்ப அதான் நான் சொல்கிறேன்லம்மா. இப்போது எம்ஜிஆர் விலைக்கு வராரு, அண்ணாவை பயன்படுத்துகிறார், பெரியாரை கூடுமான வரைக்கும் வந்து பெரியாரை அவாய்ட் பண்ணுவார் எம்ஜிஆர்.
அவாய்ட் பண்ணுவாங்க. ம் ம்
ஏன்னா வந்து பெரியார் சொன்ன வார்த்தை தான் அது.
ம் ம் ம்
அந்த டைமில் எல்லாம் பெரியார் மட்டுமே இல்லை, காமராஜர் கூட சொல்லியிருக்காரு. என்னன்னு கேட்டிங்கன்னா, கூத்தாடிக்கிட்ட நாட்டை ஒப்படைச்சா அவன் வந்து கூத்தியார்கிட்ட கொடுத்துருவான்னு சொல்லிட்டு அதை அந்த டைமில் நான் சொல்கிறது 70களில் இந்த வார்த்தை பயங்கரமான வார்த்தை இது.
ம் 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 ம்
கூத்தாடி அவன் கூத்தாடிக்கிட்ட கொண்டு போய் நீங்கள் நாட்டை ஒப்படைச்சிங்கன்னா அவன் கூத்தியார்கிட்ட கொடுத்துருவான், அந்த காலகட்டம். அதனால் இவங்க வந்து பெரியாரை பெரிதும் வந்து பார்த்திங்கன்னா அவாய்ட் பண்ணுவாங்க. இங்கே இந்த டிஎம்கேல தூக்கி பிடிக்கிற மாதிரி பிடிக்க மாட்டாங்க.
டிஎம்கே தான். ம் ம் ம்
ஆனால் அண்ணா வந்து பார்த்திங்கன்னா வந்து தூக்கி பிடிச்சாங்க. முழுக்க முழுக்க அண்ணா ரெண்டே பேர் தான், எம்ஜிஆர், இவங்க ரெண்டு பேர் தான் வந்து கொள்கை தலைவர்கள்.
ம் ம்
இங்கே வந்து அப்படி இல்லைம்மா. நீங்களே சொல்லுங்கள், மனசாட்சியாக விட்டுறேன். நீங்கள் 4 பேர் கொள்கை தலைவர் கொண்டு வந்தாங்க. வீரன் வந்து
பெரியார், அம்பேத்கர்,
வேலுநாச்சியார் வந்து பெரியார், அம்பேத்கர், காமராஜர், அஞ்சலி அம்மாள் அது நீங்கள் கொண்டு வந்தீங்க.
அம்பேத்கர், அஞ்சலி அம்மா.
அதுக்கு பிறகு எதுக்கு 2 பேர் கொண்டு வரீங்க? அப்போது உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லை. எம்ஜிஆருக்கு அவர் மேலே நம்பிக்கை இருந்துச்சு.
ம் ம்
ஏன் வைகோ கூட பார்த்தீங்கன்னா அவர் மேலே நம்பிக்கை இருந்துச்சு. வைகோ வந்து பார்த்தீங்கன்னா காரல் மார்க்ஸ் கூட நடுவில் போட்டாங்க நடுவில், சரிங்களா? ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ரெண்டே பேர் பெரியாரை கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர்களார் பெரியார் ஒருத்தருமே வச்சு அவர் வந்து தன்னை முன்னிலைப்படுத்தினா காரல் மார்க்ஸோட சமயத்தில் பயன்படுத்தினாங்க. அது ஒன்று.
ம் ம் ம்
ஆனாலும் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக இப்போ வந்து அண்ணாவையும் நீங்கள் எம்ஜிஆரையும் கொண்டு வரீங்க?
ஜெ ம்
இப்போ ஜெயலலிதா கொண்டு வந்துட்டீங்க. அடுத்து யார் ஒரு 3 பேர் கொண்டு வரணும். யார் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு 3-4 பேர் கொண்டு வரணும். அடுத்தது யார் சொல்லுங்கள்?
அது அவருக்கு தான் தெரியும்.
இல்லை இல்லை, நான் சொல்கிறேன், நானே சொல்கிறேன்.
ஓ, நீங்கள் கொஸ்டின் பர்சனலாக கேட்குறீங்களா?
அல்ல அதான் நீங்கள் சொல்லுங்கள், யாரை கொண்டு வரணும் அடுத்தது? கொண்டு வந்துட்டீங்க, ஜெயலலிதா வரைக்கும் கொண்டு வந்துட்டீங்கம்மா. அடுத்தது யாரை கொண்டு வரணும்னா கலைஞரை கொண்டு வரணும்.
கலைஞரை கொண்டு வருவாங்க.
அதுக்கப்புறம் ஸ்டாலினை கொண்டு வந்துருங்க. உதயநிதி கொண்டு வந்துட்டு இன்பநிதியை கொண்டு வந்துட்டீங்க, முடிஞ்சிச்சு. இவங்கெல்லாம் எங்கள் கொள்கை தலைவர்னு சொல்லிவிடுங்க.
உதயநிதி, இன்பநிதி அடுத்து வருவாங்க.
அடிப்படை அறிவு வேணும் இல்லைம்மா. கட்சி நடத்துறீங்கன்னா உங்களுக்கு வந்து தன்னம்பிக்கையே இல்லைன்னு நான் உறுதியாகதா? தன்னம்பிக்கை இல்லை உங்களுக்கு. உங்கள் மேலே நம்பிக்கை வேணும். இன்னும் சொல்லப்போனால் இங்கே யாருமே தேவையில்லை, இவங்க யாருமே தேவையில்லை.
ம்
முழுக்க முழுக்க நீங்கள் என்ன சொன்ன கேட்டால் ஒரே ஒரு வந்து ஒற்றை தலைவர். நீங்கள் யாருன்னா எதுக்காக நீங்கள் இத்தனை பேர் செய்யணும்? அஞ்சலி அம்மாள் எதுக்கு கொண்டு வந்தீங்க? சாதி அடிப்படையில் தான். தியாகம்லாம் இருக்குது. அப்படி பார்த்தா எவ்வளோ பேர் தியாகம் பண்ணியிருக்கிறாங்க. பெண் தியாகிகளை நான் சொல்லட்டுமா? லிஸ்ட்டு போட்டோமா? ஏன் அவங்களாம் கொண்டு வரல? அஞ்சலி அம்மாள் மட்டும் எதுக்கு கொண்டு வரீங்க? சாதி. அம்பேத்கர் கொண்டு வந்தது சாதி. காமராஜர் கொண்டு வந்தது சாதி.
ம் ம்
தேவரை கொண்டு வந்தால் எதுக்காக நீங்கள் கொண்டு வரலன்னா அதில் வந்து முக்குளத்தோரணும் போது பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சிக்கல் வந்துடக்கூடாதுன்றதுக்காக நீங்கள் என்ன செய்றீங்கன்னா வந்து தேவரை அவாய்ட் பண்ணீங்க. தேவரை கொண்டு வர வேண்டியதானே.
ம் ம்.
இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு? வந்து பார்த்தீங்கன்னா கொள்கை தலைவர் வந்து நீங்கள் டிசைன் வந்து அதை நீங்கள் முன்னிலைப்படுத்துறது சிக்கல். உங்களுக்கு நோக்கம் வந்து நோக்கம் தெளிவாக இருந்தால் நீங்கள் யாருமே வேண்டாம். முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ பாருங்கள், உங்களை பெண்ட் பண்ணி பெண்ட் பண்ணி போகிறீங்க. அடுத்தது என்ன கேட்டால் அடுத்து நீங்கள் வந்து இன்பநிதியை கூட சொல்லுவீங்க நாளைக்கு.
இல்ல, அவர் தான் கிளியரா ஒரு மீட்டிங்ல சொல்லிட்டார்ல, எனக்கு கொள்கை எதிரி யாரு, அரசியல் எதிரி யாருன்னு தீவிரமா சொல்லிட்டாரு.
அதுவே குழப்பம் அங்கே தான், குழப்பமே அங்கே தானே ஆரம்பிச்சுட்டு இருக்குது.
திமுக தானே என்னோட எதிரின்னு சொல்லியிருக்காரு.
பாருங்க, முதல்ல குழப்பமே அங்கேருந்து ஆரம்பிச்சுது, குழப்பமே அங்கேருந்து ஆரம்பிச்சு. நீங்கள் எதிரின்னு நீங்கள் டிக்ளேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது என்ன கொள்கை எதிரி, அரசியல் எதிரி? கொள்கை இல்லாத அரசியலே பண்ண முடியாது.
அவர் ஓப்பனா சொல்றாரு, நான் திமுக ஒழிக்கணுன்றதுக்காக தான் வந்திருக்கேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அதெல்லாம் அது ஒரு கொள்கையா? அது காரி துப்புற மாதிரி இல்லை, அது ஒரு கொள்கையா? அது திமுக ஒழிக்கிறது வந்து கொள்கையா? அது ஒழிக்க முடியுமா? முதல்ல எம்ஜிஆர் தலைகீழ தண்ணி குடிச்சிட்டாரு. அது ஒரு கட்சியை ஒழிக்கிறதுக்காக நீங்கள் வரக்கூடாதுமா. மக்களுக்கு நீங்கள் என்ன நல்லது செய்ய வரீங்கன்னு அதை சொல்லுவீங்களா? அது டிஎம்கே ஒழிக்கிறது, டிஎம்கே ஒழிக்குதுன்னா மோடியே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியல.
சார், மக்களுக்கு நன்மை செய்யறேன்னு சொல்லியிருக்காரு சார்.
மக்களுக்கு நீங்கள் நல்ல செய்ய என்ன நல்லதுன்னு சொல்கிறீங்க? இந்த நல்லது எது? வீடு வீடு ஒவ்வொருத்தருக்கும் வீடு அதெல்லாம்
எல்லார் வீட்டுக்கும் வீடு கூட சொல்லியிருக்காரு, பைக்கு சொல்லியிருக்காரு, கார் கொடுக்குறேன்னு இருக்காரு.
அம்மா இது நல்லா புரிஞ்சுங்கம்மா. இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முதல்ல வந்து இங்கே வந்து ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து ஒரு உழைக்கும் கூட்டத்தை நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி வார்த்தையே வராது. முதல்ல ஒரு உழைக்கிற கூட்டம் சுயமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து சுய வேலையை வந்து ஏற்படுத்தணும்னு நீங்கள் சொல்லுவீங்களா? அவன் உழைச்சி வாங்கிக்கிறான், கார் வாங்கிக்கிறான், பைக் வாங்கிக்கிறான், என்ன வீடு வாங்கிக்கிறான், ஏதோ வாங்கிக்கிறான்.
அதாவது அவர் என்ன சொன்னார், நான் பொருளாதாரத்தை மேம்படுத்தினா இதெல்லாம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும் அப்படின்னாரு.
இதெல்லாம் எப்படி செய்வேன்னு சொல்லணும்ல,
பொருளாதாரத்தை நான் மெயின்டைன் பண்றேன்.
எப்படி செய்வேன்னு சொல்லணும்ல, அதுக்கான வழிமுறை சொல்லணும்ல.
ம்
டாஸ்மாக் குறித்து கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் வந்தால் டாஸ்மாக் வந்து மூடிடுவீங்களான்னு கேட்குறாங்க. அதுக்கு பதில் இருக்கா ஆதவ் அர்ஜுனா கிட்ட?
ம் ம்
பதில் இல்லைல்ல. இந்த அரசு, நான் சொல்கிறேன், இந்த திமுக அரசு பல இலவச திட்டங்களை ரெண்டு வழியில தான் பண்ணுது. அது அதிமுக அரசும் சேர்த்தே சொல்கிறேன், இதில் பாரபட்சமே கிடையாது.
ம்.
ரெண்டு விஷயத்தில் பண்ணுது. ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து உலக வங்கியில் கடன் வாங்குது, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து டாஸ்மாக்கில் இருக்குது. இந்த ரெண்டு அரசுமே அதில் தான் இலவச திட்டங்களே வந்து நடைமுறைப்படுத்துது. உங்ககிட்ட என்ன திட்டம் இருக்குது? நான் சொல்கிறேன், எனக்கு பாரபட்சம் கிடையாது, நான் யாருக்கும் சப்போர்ட் பண்ணி பேசுகிறோம் கிடையாது. திமுகவும் அண்ணா திமுகவும் ஒன்று உலக வங்கியில் கடன் வாங்குது, ரெண்டாவது டாஸ்மாக்கில். அந்த வருமானத்தை தான் இலவச திட்டங்கள். உங்ககிட்ட என்ன திட்டம் இருக்குது சொல்லு. அப்போ நீ எப்படி பண்ணுவ இதை? சரி, வீடு கொடுத்துருப்ப, வீடு கொடுத்துருவ, பைக் கொடுத்துருவேன். தருதலைங்க ஏற்கனவே கேடிஎம் பைக் வச்சுட்டு வந்து ஓட்ட தெரியாமல் ஓட்டி வந்து கீழே விழுந்து சத்து எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இறப்பு எண்ணிக்கை எவ்வளோ வந்து கூடுதலாக இருக்கு. அந்த டேட்டா இருக்கா அவங்ககிட்ட? முதல்ல வீடு கூட பைக் கொடுப்பேங்கிறேன். இங்கே விபத்தை தடுக்கிறதுக்கு ஏதாவது உங்ககிட்ட திட்டம் இருக்கா? முதல்ல இருக்கிற டிராஃபிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி ஓட்ட முடியாமல் அவன் வந்து கேடிஎம் பைக் எல்லாம் பாருங்கள், இப்போ யூத்து தான் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ரோடு ஆக்சிடென்ட்டில் பெரும்பாலும் இவனாக வந்து யூத்துகளால் இவன் வந்து வண்டி ஓட்டுற அந்த விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் வந்து வயசானவங்க வந்து எல்லாம் செத்து போகிறாங்க.
ஆமாம்.
முதல்ல உங்களுக்கு திட்டம், உங்களுக்கு பார்வை சரியில்லைம்மா. முதல்ல நீங்கள் வழியை சொல்லுங்கள், வருமானத்துக்கு என்ன வழி, எதில் நீங்கள் வந்து நீங்கள் இந்த திட்டங்களை நிறைவேற்றுவீங்க? வீடு கொடுத்துருவேன்றீங்க.
அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏட்டு சுரக்கா கறிக்கு உதவாது. நாங்கள் விஜய் பேசுகிற அத்தனையும் வந்து ஏட்டு சுரக்கா கறிக்கு உதவாது.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார். அரசியலில் வந்து எப்போ வேணாலும் என்ன மாற்றம் வேணாலும் நடக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் 5 மாதம் இருக்குது, அதுக்குள்ள மாற்றங்கள் வரும்.
நிறைய ஏமாற்றங்கள் நடந்திருக்கு, பார்ப்போம்.
தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி.